ஓசூர் அருகே உள்ள புகழ்பெற்ற தேன்கனிக்கோட்டையில் இந்திய அளவில் பிரசித்தி பெற்ற ஹஸ்ரத் யாராப் தர்கா வக்பு வாரியத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவின் பெயரில் தர்காவின் முத்தவள்ளியாக எஸ்.ஏ.டி. முஜாமில் பாஷா தேர்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் உள்ள இந்தியாவில் பிரசித்தி பெற்ற ஹஸ்ரத் யாராப் தர்கா தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. கடந்த நாற்பத்தைந்து வருடங்களாக சீடர்களை கொண்ட நிர்வாகம் இருந்து வந்தது. கடந்த ஒரு வருட காலமாக இருதரப்பிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு வழக்குகள் போடப்பட்டு வக்பு வாரிய கட்டுப்பாட்டில் நிர்வாகம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் கடந்த பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சீடர்கள் தரப்புக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததை அடுத்து தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் இரண்டு தடவை விசாரணை ஏற்பட்டு தர்காவின் முத்தவள்ளியாக எஸ்டிஏ முஜாமில் பாஷா அவர்களையும் மற்றும் மக்பூப் கான் செயலாளராகவும் உறுப்பினர்களாக முதாசிர் பாஷா, ராஜ்கப் ரஷீப், கலீம்பேக், முகமது ஷபீர் ஷரீப், சையத் பஷில், சையத் அப்சல், முகமது குத்தபின் சுபான் சுபானுல்லா, முகமது சுல்தான் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இதையடுத்து தேன்கனிக்கோட்டை யாராப் தர்காவின் பொறுப்பாளர்களை வக்பு வாரியாக கண்காணிப்பாளர் நிஜாம் அவர்கள் கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில் முத்தவள்ளி முஜாமில் பாஷா அவர்களிடம் ஒப்படைத்தனர். நிகழ்வில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு முத்தவள்ளி மற்றும் கமிட்டியினருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பாதுகாப்புக்காக ஏற்பாடுகளை டிஎஸ்பி ஆனந்தராஜ், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் தேன்கனிக்கோட்டை மற்றும் கிராம நிர்வாக அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் உடனிருந்தனர். மற்றும் ஹஸ்ரத் யாராப் தர்கா முத்தவள்ளி அவர்களுக்கு பிரபல தொழிலதிபர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள், பல்வேறு கிராம முக்கியஸ்தாரர்கள் நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேன்கனிக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் சந்திரசேகர்.